கடைசி ராசி, காலபுருஷனுடைய பாதம் மீன ராசி, ஜலராசி. இங்க பூரட்டாதி 4ஆம் பாதம் குருவோடது, உத்திரட்டாதி 4 பாதம் சனியோடது, ரேவதி 4 பாதம் புதனோடது. ஓகே, 2 காத்து ஒரு ஆகாசம். ஆகாசத்துல அப்படியே காத்து அலவாஞ்சிட்டே இருக்கும். மீனராசிக்காரா அப்படியே என்ன வேணாலும் பண்ணிக்கோப்பா, நான் ஜாலியா இருப்பேன், கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுவேன், கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நிம்மதியா இருப்பேன், ஏதாவது சினிமா பார்த்துட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு இருப்பேன், பாட்டு கேட்டுட்டு இருப்பேன் அப்படின்னு. எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் சூச்சகமா சூச்சகமா ஒரு யுக்தியோட பண்ணக்கூடியவா, தெளிவான பார்வை இருக்கும் அவளுக்கு. எல்லாரையுமே அரவணைச்சுட்டு போறவா, யாரோடையும் மோதெல்லாம் மாட்டா. அது உத்திரட்டாதி நட்சத்திரமா இருந்தா கூட யாரோடையும் மோத மாட்டா. ரேவதி சொல்லவே வேண்டாம், அப்படியே எல்லாரையும் நைசியமா பேசிய மயக்கிடுவா ரேவதி நட்சத்திரம். பூரட்டாதி பார்த்தேன்னா கொஞ்சம் தொக்கா அப்படி தொக்கின்னு இருக்கு, ஒரே ஒரு பாதம், பாத கால் நாலாவது விட்டேத்தியா இருப்பா. ஓ, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, உனக்கு என்ன வேணும் நான் செஞ்சு தரணுமா செஞ்சு தரேன், எந்த வித எதிர்பார்ப்பும் இருக்காது பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசிக்காரர்கள். பட் எல்லாருக்குமே ஆசைகள் அதிகமாக இருக்கும், ஏதாவது நடந்தால் தேவலான்னு இருக்கும், ஏக்கம் இருக்கும், ரொம்ப வருத்தம் இருக்காது. சரிப்போ என்ன பண்றது, நான் பண்ணேன் ஒன்றும் நடக்கலை, எனக்கு எதுவும் கிடைக்கல, பரவாயில்ல அடுத்த தடவை பார்த்துக்கலாம், அந்த மனசை சமாதானம் பண்ணிட்டு போறவா மீனராசி. அவளுக்கு இந்த மாசம் 7ல சூரியன் வந்திருக்க. குடும்பஸ்தர்களுக்கு வாழ்க்கை துணைவரால் நல்லது நடக்கும். அந்த 7ல முதல் பாதி மாசம் வரைக்கும் 4 கிரகம் உட்காந்துருக்கு. புதன் உட்காந்துருக்கு உச்சமா, சுக்கிரன் உட்காந்துருக்கு நீச்சமா, அண்டு சூரியன் இருக்கு 7ல, கொஞ்சம் சம வீட்டில் உட்காந்துருக்கு. கேது மூல திரிகோணத்துல உட்காந்துருக்கு. ஒண்ணுக்கு ஒண்ணு பார்த்தீங்கன்னா சமமா இருக்கு. இங்க உச்ச புதனை விட நீச்ச சுக்கிரன், ஏன்னா உச்சனும் நீச்சனும் சேர்ந்தால் அங்க விபரீத ராஜயோகம்னு சொல்லுவா. புதனை விட சுக்கிரனுக்கு பவர் ஜாஸ்தி. சுக்கிரன் 7ஆம் அந்த மீன ராசியை பார்க்கறது 7ஆம் பார்வையா. கணவர் அல்லது மனைவி மூலமா எக்கச்சக்கமான வருமானம் வரும். பெரியவங்களோட அனுகூலம் இருக்கும். அரசாங்கத்துல வேலை பார்க்குறவாளுக்கு மீன ராசிக்கார ஆளுக்கு அவளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். அவ கேட்கிற பதவி கிடைக்கும், விரும்பின இடமாற்றம் கிடைக்கும்.
தனியார் துறையில வேலை பார்க்குறவாளுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஒரு சின்ன ப்ரமோஷனோ அல்லது பெரிய ப்ரமோஷனோ, அண்டு வேலை மாற்றம் அல்லது இடமாற்றம் இருக்கு. மீனராசிக்காரா வேலை போயிடுத்துப்பா போன வருஷம் அப்படியே ரொம்ப 6-7 மாசமா வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்றவாளுக்கு புரட்டாசி மாதம், அதாவது செப்டம்பர் 17லேருந்து அக்டோபர் 17 வரைக்குமான காலகட்டம் புரட்டாசி மாசத்துல புதிய வேலை கிடைக்கலாம். மாணவர்களுக்கு படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்ணேன்னா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு, விசா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அண்டு சொந்த தொழில் பண்றவாளுக்கு புதிய தொழிலுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அண்டு தொழில் விரிவாக்கம், இப்போ சம்பந்தமே இல்லாத ஒரு ஊர்ல போய் அந்த தொழிலை விரிவாக்கம் பண்ணோம், அதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நாம இந்த இடம் நினைச்சே பார்க்கலையேமோ, டக்குன்னு ஒரு வாய்ப்பு வரும், அதை ஈஸியா பயன்படுத்தும். ஏன்னா மீன ராசிக்காரங்க எப்பவுமே கப்புன்னு பிடிச்சிக்கிறவா, எதை கொடுத்தாலும் பிடிச்சிக்குவா. அது நல்லதா இருக்கலாம், கெட்டதா இருக்கலாம், எதையுமே பிடிச்சிக்கிறவா. அதனால சொந்த தொழில் பண்றவாளுக்கு ஒரு வாய்ப்பு இந்த ஊர்லேருந்து வருது, அந்த ஊர்ல நமக்கு வேண்டியவா யாருமே இல்லை, புது ஊர் இருந்தாலும் துணிச்சலா போய் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு பல மடங்கு பண பொருளாதாரத்தை ஏற்றி விடும். மாணவர்களுக்கும் நல்லதா இருக்கும். பெண்களுக்கு, மீனராசியில பிறந்த அத்தனை பெண்களுக்கும் மகிழ்ச்சி அதிகரிக்கும், வியாதி குறையும். சூரியன் பார்க்கறதுனால உடம்புல உள்ள மனசுல உள்ள பயம், வியாதி எல்லாமே நீங்கும். அதே போல அந்த மீன ராசிக்காராளுக்கு, அந்த வயோதிகர்கள், பொதுவா மற்றவர்கள் எல்லாருக்குமே ஒரு நிம்மதியான லைஃப். இந்த ஒரு மாசம் ரொம்ப ஜாலியா இருக்கும், ரொம்ப நிம்மதியா இருக்கும். என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுல வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பண்ண வேண்டியது, நீங்க யாரை சேவிச்சா நன்னா இருக்கும். மீன ராசிக்கு நிறைய எக்கச்சக்கமான ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு தெய்வம் இருக்கலாம், குலதெய்வம் இருக்கலாம், இஷ்ட தெய்வம் இருக்கலாம், இது எல்லாமே வணங்கலாம். ஆனா மீன ராசிக்கு கல்யாண பெருமாள், அதாவது ரெண்டு விஷயம் சொல்லலாம். ஒண்ணு அம்பாளோட கூடிய சுந்தரேஸ்வரர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மாதிரி அம்பாளும் சிவனுமா சேர்ந்து இருக்கிற இது. அப்ப சிவலிங்கத்தை வழிபடலாம். நேரா சிவன் கோயிலுக்கு போய் சிவனை வழிபடுறதை விட சிவலிங்கத்தை வழிபடலாம். லிங்க வழிபாடு மீனராசிக்காராளுக்கு ரொம்ப நல்லது. இன்னொன்னு, பெருமாள் தாயார் ஜனகவல்லி சமேத கோதண்டராமர். இந்த ஜனகவல்லி சமேத கோதண்டராமர்ங்கிறது வடுவூர் பெருமாள். அந்த பெருமாள் பார்த்தீங்கன்னா வில் அம்பு இந்த பக்கம் சீத்தை, அந்த பக்கம் லக்ஷ்மணனோட இருப்பார். அந்த சுவாமி, அந்த ராமர் கோயில், அந்த மாதிரி கோயிலுக்கு போய் வழிபட்டாலும் கோதண்ட ராமர் வழிபாடும் உங்களுக்கு நன்னா இருக்கும். இந்த ரெண்டு பெருமாள் சொல்லியிருக்கேன். ஒன்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர், இன்னொன்று ஜனகவல்லி சமேத கோதண்ட ராமர். இந்த ரெண்டு சுவாமியும் சேவிச்சிருந்தால் உங்களுடைய கொஞ்ச நஞ்சம் இருக்கிற சின்ன சின்ன கஷ்டங்கள் எல்லாம் போய்விடும்.